அதிமுக பொதுச் செயலாளராக சசிகலா தேர்வு செய்யப்பட்டதற்கு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. வானகரத்தில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடந்த திருமண மண்டபம் அருகே திரண்ட அதிமுக தொண்டர்கள் மறு தேர்தலை நடத்தி ஆட்சியை பிடிக்க சசிகலாவுக்கு சவால் விடுத்தனர்.
எங்க அம்மா வராங்கன்னா இந்த ஏரியா வந்து தேரும் திருவிழாவும் இருக்கும். ஒவ்வொரு வாட்டி செயற்குழு பொதுக்குழுனா எங்களுக்கெல்லாம் வந்து பெரிய எப்படி சொல்ற பயங்கரமான திருவிழாவா இருக்கும். இன்னைக்கு செத்த வீட்டுல 4 பேர் துக்கம் விசாரிக்க வர மாதிரி வந்திருக்கிறாங்க. இதுக்கு பேர் செயற்குழு பொதுக்குழுவா? இது பீச் ஹவுஸ்ல போட்டு அழகா இவங்க ஒரே ரூமுக்குள்ள முடிச்சிருக்கலாம் இந்த வேலையை. இதுக்கு வர வச்சு இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி இல்லாத பேனர் எல்லாம் கட்டி, நான் என்ன சொல்றேன், சரியான ஆம்பளைங்களாம் நீங்க இன்னொரு தடவை எலெக்ஷன்ல நின்று அம்மாவோட லேபிள் இல்லாம நின்று ஜெயிச்சிருங்க. நாங்க உங்க எல்லாரையுமே வாழ்த்து அதுக்கப்புறம் அந்த அம்மாக்கே நாங்க சொம்பு தூக்குறோம். சரியான ஆம்பளைங்கன்னா இதை ரிசைன் பண்ணிடுங்க. பண்ணிட்டு நீங்க நாங்க நின்னா அதிமுக ஜெயிப்போன்னு சொல்லி நின்னு ஜெயிச்சிருங்க. நீங்க எல்லாம் அப்படி ஜெயிக்க யாருக்குமே அருகதை கிடையாதுல்ல. அம்மா கொடுத்தது 4 வருஷம் காப்பாத்துறதுக்காக சாமி அடிச்சு மணி அடிச்சு கும்பிட்டுட்டு இருக்கீங்க இல்லையா? வெக்கமா இல்ல இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம்? இதெல்லாம் ஒரு பொழப்பா?
செத்து 30 நாள் கூட ஆகல.
இது 30 உன் வீட்டுல ஒரு தாய் செத்தா நீ விட்டு கம்முன்னு இருப்பேன்.
அம்மா செத்த 30 நாள் ஆகல.
30 நாள் 90 நாள் வரைக்கும் துக்கம் இருக்காது. நாங்க பொட்டச்சிங்க தலையில பூ வைக்காத சுத்துறோமே அம்மாக்காக. உங்களுக்கு எல்லாம் அந்த எண்ணம்? எங்களுக்குன்னா நாங்க பதவியை வாங்கிட்டு போனோமா இல்ல பெரிய பெட்டி பெட்டியா வாங்கிட்டு போனோமா? அது கிடையாது. அம்மா மேல இருக்க விசுவாசம். அந்த விசுவாசம் ஏன் உங்களுக்கு இல்ல? இவ்வளோட சோறு சாப்பிட்டுக்க மாட்டீங்க உப்பு போட்டு அந்த சாப்பாடு கூட உங்க உடம்புல அப்படியே உரைக்கல உங்களுக்குலாம். எங்களுக்கெல்லாம் உரைக்குது, துடிக்குது, ரத்தம் எல்லாம் துடிக்குது.
தம்பிங்களை போட்டு எவ்வளவு அழகு பார்த்தாங்க.
வெக்கமா இல்ல? இந்த பதவி யார் கொடுத்தா உங்களுக்கு? எல்லாருக்கும் அம்மா தானே கொடுத்தாங்க.